இது இரு, நான் நான் பேசுகிறேன், நீங்க கேள்வி எல்லாம் கேட்க வேண்டாம், நான் சொல்றது நான் சொல்றேன். சொல்லமா? அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம், அதாவது குறிப்பாக இந்த பகுதியில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் முக்கிய கோரிக்கைகள் சமூக நீதி அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாத்து தமிழ்நாட்டில் வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கும் அவரவர்களுடைய மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை அடிப்படையில் இடஒதுக்கீடு கல்வியில் வேலைவாய்ப்பினை வழங்கி, அதே போன்று தமிழ்நாட்டில் குறிப்பாக வட மாவட்டங்களில் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. இந்த வட மாவட்டங்களில் கல்வியிலே கடைசி இடத்தில், பொருளாதாரத்தில் கடைசி இடத்தில், தனிநபர் வருமானத்தில் கடைசி இடத்தில், மனித அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் மனித வளர்ச்சி குறியீடுகளில் கடைசி இடத்தில், டாஸ்மாக் விற்பனையில் முதல் இடத்தில் இருக்கின்ற இந்த மாவட்டங்களில் சிறப்பு திட்டங்களை கொடுத்து இங்கே அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பட்டியலின மக்கள் மற்றும் வன்னியர் போன்ற பின்தங்கிய சமுதாயங்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கம், மதுவை ஒழிக்க வேண்டும், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை அழிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை நிலைநாட்டி மிகப்பெரிய அளவிலே மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு அதிக அளவில் இளைஞர்கள், வேலைகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அமைதியான முறையில் இந்த மாநாடு நடைபெறும். அதே போன்று தமிழ்நாட்டிற்கு அரசிற்கும் ஒரு விழிப்புணர்வு, இதையெல்லாம் சமூக நீதி அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அடுத்த நீங்க நிச்சயமா என்ன கேள்வி கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க கேட்கிற கேள்விக்கு இது எங்களுடைய உட்கட்சி விவகாரம், இது எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொண்டு, அதே நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் அவர்களுடைய கொள்கையை நிலைநாட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடுமையாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உழைப்போம். நன்றி, வணக்கம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம்
நன்றி.
உன்னுடைய
சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.